அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். தினம் ஒரு தகவலாக. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல், தொழிற்பெயர், வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, எதிர்மறை வினைமுற்று. இதில் இருள எதிர்மறை வினைமுற்று, இதற்குரிய ஷார்ட்கட்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள். இதில் அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, அமிலத்தோட மூலங்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ வேர்ச்சொல் அப்படின்னா என்ன? ஒரு சொல்லோட பகுதியாக இருக்கும், அது கட்டளையாக இருந்தால் அதை நம்ம வேர்ச்சொல். இப்போ ஒருத்தன் படித்தான் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? படி அப்படிங்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டளையாக வந்து அமைஞ்சிருக்கும். எழுதினான் அப்படின்னா எழுது அப்படிங்கிறது வேர்ச்சொல்லாக இருக்கும். அதனால் வேர்ச்சொல்லுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சொல்லோட பகுதி அல்லது கட்டளையாக இருக்கும். இப்போ வாழ்ந்தான்னு ஒன்று வினைமுற்று கொடுத்துருக்காங்க, அதனுடைய வேர்ச்சொல் வாழு. ஓடினான் ஓடு. இதே தொழிற்பெயர் ஓடுதல், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஓடு. பார்த்தான், இதனுடைய வேர்ச்சொல் பார். இதே வந்து பார்த்திங்கன்னா வாழ் அப்படின்னா அதனுடைய தொழிற்பெயர் பார்த்திங்கன்னா வாழ்தல். இதே ஓடு அப்படின்னா அதனுடைய தொழிற்பெயர் ஓடுதல். பார்னா பார்த்தல். வினைமுற்று அப்படி பார்த்துடலாம். வாழ்னா என்ன வரும்? வாழ்ந்தான். ஓடுனா ஓடினான். பார்னா பார்த்தான். அந்த வினை வந்து முற்று பெற்றுச்சுனாவே நம்ம அதை வந்து வினைமுற்றுன்னு சொல்லுவோம். பெயரச்சம், இது நம்ம அடிக்கடி பார்த்ததுதான். அந்த பெயரச்சம்னா அந்த சொல் வந்து சொல்றப்ப ஆ கொண்டு முடிஞ்சதுன்னா அது பெயர் பெயரச்சம். வாழ்ந்த, ஓடிய, பார்த்த, இப்படி வந்து ஆ கொண்டு முடிஞ்சதுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம். இதை நீங்கள் ஒரு தடவை மனப்பாடம், அதாவது மனசுல ஏற்றிக்கிட்டிங்கனாவே போதும். பெயரச்சம். வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன வரும்? ஊ இல்லைன்னா ஈ கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ், இதனுடைய வினையெச்சம் வாழ்ந்து. ஓடு, இதற்கு வினையெச்சமா என்ன வரும்? ஓடி இல்லைன்னா ஓடியது. அப்போ ஊ அல்லது ஈ கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். பார், பார்த்து, அப்போ ஊ கொண்டு முடியுது. இது வந்து என்னன்னு சொல்லுவோம்? வினையெச்சம். பெயரெச்சம்னா ஆ கொண்டு முடியும், வினையெச்சம்னா ஊ மற்றும் ஈ கொண்டு முடியும். வினையாளனையும் பெயர். வாழ்ந்தவன், வாழ்ந்தவனை, ஓடியவன், பார்த்தவன், படித்தவன், இது மாதிரி வர்றதை நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். வியங்கோல் வினைமுற்று, இது நம்ம பார்த்ததுதான். கயர் இல்லைன்னா கயருங்கிறது முடியும். அதில் வாழ்க, வாழியர், ஓடுக, பார்க்க, இது மாதிரியெல்லாம் வந்தால் கா இல்லைன்னா இயற் கொண்டு முடிஞ்சால் அதை வந்து வியங்கோல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா என்ன? அதை ஏவல்னாவே ஒரு கட்டளையா, போய் படி, வாள், ஓடு, பார், இப்படியெல்லாம் சொல்றத நம்ம ஏவல் வினைமுற்றுன்னு சொல்றோம். எதிர்மறை வினைமுற்று, எதிர்மறைனாவே நம்மளுக்கு அதை நெகட்டிவ் வந்துடும். வாழ்னா வாழாது, ஓடுனா ஓடாது, பார்னா பாராது பாராமல் அப்படிங்கிறது எதிர்மறை வினைமுற்று. இதில் நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு சொல்ல கொடுத்து வேர்ச்சொல் கேட்பாங்க, இல்லைன்னா வினைமுற்றோ வினையாளனையும் பெயரோ கொடுத்து வேர்ச்சொல் கேட்பாங்க. இது வந்து சிலபஸில் வர்றதான். இது ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக். அப்போ பெயரச்சம்னா ஆ கொண்டு முடியும், வினையச்சம்னா ஊ மற்றும் ஈ கொண்டு முடிஞ்சா வினையச்சம். இதே வந்து பார்த்தீங்கன்னா வினையாள இனம் பெயர்னா வந்தவர், போனவர், சென்றவர், சென்றவன், வந்தவன் அப்படி முடியும். வியங்கோல் வினைமுற்றுனா கய இயர் அப்படிங்கிறது கொண்டு வந்து முடியும். ஏவல் வினைமுற்றுனா ஒரு கட்டளை, எதிர்மறைனா நெகட்டிவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள். நம் உடலின் வளர்சிதை மாற்றமானது எதன் மூலம் நடைபெறுகிறது? நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் மூலம் நடைபெறுகிறது. அமிலம் என்பது என்னவா இருக்கும்? அமிலம் என்பது ஒரு சேர்மமாகும். அமிலம் நீரில் கரையும் பொழுது எதை தருகிறது? அமிலம் வந்து நீரில் கரைஞ்சதுன்னா ஹைட்ரஜன் பிளஸ் அயனிகளை தருகிறது. இதே காரம்ங்கிறது ஒரு சேர்மம். காரம் வந்து நீரில் கரைஞ்சதுன்னா என்ன தரும்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. அதாவது சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு பார்த்துருப்போம். ஓஹெச்ங்கிறது காரம், அதாவது காரம் நீரில் கரையும் பொழுது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. அதே அமிலம் நீரில் கரைஞ்சதுன்னா ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது. அமிலமும் காரமும் ஒன்றோடு ஒன்று வினைபுரிந்து எதை தருகின்றன? அமிலமும் காரமும் வினைபுரிந்து நடுநிலை வினைபொருளான விளைபொருளான உப்பை தருகிறது. அப்போ அமிலமும் காரமும் வினை புரிஞ்சாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? உப்பு கிடைக்கிறது. அடுத்தது புளிப்பு சுவை ஏற்படுத்துவதை எவை? அமிலங்கள்னாவே அது என்ன சுவை கொண்டதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை உடையதாக இருக்கும். ஆசிட் என்ற ஆங்கில சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? அசிடஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து தான் ஆசிட் என்ற ஆங்கில சொல் பெறப்பட்டது. அமிலங்கள் மற்றும் காரங்கள் பற்றிய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் ஸ்வாண்டே அர்ஹீனியஸ் அப்படிங்கிறவர் தான் அமிலம் மற்றும் காரம்னா என்ன அப்படிங்கிற கொள்கையை வெளியிட்டவர். அடுத்தது அமிலம் அதனுடைய மூலங்கள் என்னென்ன? ஆப்பிள்ல இது நம்ம கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக தான் இருக்கு இருக்கு. ஆப்பிள்னா மாலிக் அமிலம் உள்ளது, எலுமிச்சையில சிட்ரிக் அமிலம், திராட்சையில டார்டாரிக் அமிலம், தக்காளியில ஆக்சாலிக் அமிலம், வினிகர்ல அசிட்டிக் அமிலம், தயிர்ல லாக்டிக் அமிலம், ஆரஞ்சுல அஸ்கார்பிக் அமிலம், தேநீர்ல டானிக் அமிலம், வயிற்றில் என்ன அமிலம் இருக்குன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், எறும்பின் அதில் இருக்கிறது பார்மிக் அமிலம். தேனியின் கொடுக்கலையும் பார்மிக் அமிலம். இது மாதிரி அந்த மூலங்களில் ஒரு தேநீரில் என்ன அமிலம் உள்ளது? டானிக் அமிலம். திராட்சையில் உள்ள அமிலம் டாட்டாரிக் அமிலம். வினிகர் அப்படிங்கிறது அசிட்டிக் அமிலம். தயிரில் என்ன அமிலம் உள்ளதுன்னா லாக்டிக் அமிலம். ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பார்த்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.